இவங்க போயிட்டு 144 ஏன் போட்டீங்க, வந்து அட்டன் பண்ணுங்கன்னு கேட்குறப்ப தபான் காலில் போய் விழுகிறானுங்க. யார் யார் விழுகிறது? கலெக்டர் விழுகிறார், எஸ்பி விழுகிறார், துணை எஸ்பி விழுகிறாரு, அறநிலைத்துறை ஆணையர், 4 பேரும் தொப்புக்கடி விழுந்தே விட்டான் ஐயா, காலில் போய் விழுகிறாங்க. ஒருத்தர் ஒரு 4 பேர் வந்து கேட்குறாங்க, எங்க கந்தூரி விழா இருக்கு, நாங்கள் கொடி ஏத்துனா நல்லபடியா போய் ஏத்துங்க, நல்லபடியா ஏத்துங்க. இப்போ ஏத்துனாங்களா இல்லையாங்க? அதுக்கு போய் தடை கேட்ட பிறகு தானே தடை வந்துச்சு. அப்பதான் நீதியரசர் கேட்கிறார், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, நாங்க இவங்க தீபத்தூண்ல தீபம் ஏத்தினா வருது நீங்க சொல்றீங்க, ஆனா இவங்க போய் கந்தூரி விழாவை மரத்துல போய் கொடி கட்டுறாங்களா, அப்ப ஏற்படாதா?
ஆனா அறநிலைத்துறை இப்போ ரொம்ப அமைதியா இருக்கு, என்ன காரணம்?
ஏங்க அது ஒரு அறநிலைத்துறையே இல்லைங்க. தீபத்தூண்ல தீபம் இறக்குற இடம் எங்களுக்கு சொந்தம் இல்லை, தர்காவுக்கு சொந்தம்னு வாதாடின மானங்கட்ட அறநிலைத்துறைங்க அது. மானங்கட்டவங்க அந்த அறநிலைத்துறை ஆணையர். நான் சொல்றேன், தூணை காப்பாத்ததான் உனக்கு தண்ட சம்பளம் கொடுத்துருங்க, நீ என்ன சொல்ற தாரவாக்குற? அப்ப நீ ஒரு ஒரு மலையும் தாரவாப்பியா? திருப்பரங்குன்றம் மலை தாரவாக்குற, நாளைக்கு பழனியை தாரவாப்ப, திருச்செந்தூரை தாரவாப்ப, பழமுதிர்ச்சோலை தாரவாப்ப.
சிற்பங்களை பார்த்தாவே அசிங்கமா இருக்குன்னு சொன்ன ஒருவர் இன்னைக்கு கோவில் கலசத்தின் மேல ஏறி அதை வந்து வழிபட்டுட்டு வந்துட்டாரு.
தேர்தல் வந்துருச்சுல, தேர்தல் வந்துருச்சுல மேடம். தேர்தல் வந்துட்டா ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன், உடனே வேலை கையில் எடுப்பானுங்க. வேலை வந்து தேர்தல் எடுப்பானுங்க. தேர்தல் முடிஞ்சோடனே இது முருகர்கிட்ட இருக்குது, முருகர் இல்லை அட்டை வேலுன்னு. தேர்தல் வந்துட்டாவே எல்லாருமே நடிகர்களாக மாறி விடுவார்கள். 40% பேர் தான் திமுக ஓட்டு போட்டிருக்கான், 60% திமுக வேணான்னு இங்க இருக்கிறான். அந்த 60% பேரும் ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆப்ப கார்த்தியும் சூர்யாவையும் ஜோதிகாவையும் வச்சு செய்யறானுங்க. அதனாலதான் அன்றைக்கு வந்து இன்றைக்கு வரையும் சூரரை போட்டு ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல ஓடிச்சு. அதுக்கப்புறம் ஒரு படம் வருது ஓடல, எழுதி வச்சுக்கோங்க. எதனா ஒரு படம் ஓடிச்சா சொல்லுங்க. மத்திய அரசினுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து பேசினாரோ அன்னைக்கே அவருக்கு கெட்ட காலம் ஆரம்பிச்சிருச்சு.
ஆனா நிதியமைச்சர் சொன்னது உண்மைதான், தவெகவை பார்த்து திமுக பயப்படுதுன்னு சொன்னது உண்மைதான்.
கண்டிப்பா பயப்படுதுங்க, இல்லைன்னா சொல்லவே முடியாதுங்க. மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் கலந்துக்கிற கூட்டத்துக்கு அனுமதி இருக்கு, அது எங்கிருந்து வாங்குறானுங்கன்னு தெரியல. ஆனா தவெக அனுமதி போட்டோம்னா 52 நிபந்தனைகள் போடுறாங்க. 52 நிபந்தனை எல்லாம் ஃபாலோ பண்ணி யாரையும் கூட்டம் நடத்த முடியாது, நடக்க முடியுமாங்க?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் கலை மற்றும் கலாச்சார பிரிவின் மாநில அமைப்பாளர் வெங்கடேசன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
திருப்பரங்குன்றம் நெல்லித்தோப்பு தர்காவில் தினமும் தொழுகைக்காக வந்து அவங்க வந்து அவங்களுடைய மனுக்களை கொடுத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பே வந்து சரியானது, அதையே வந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. பண்டிகை காலங்களில், அதாவது பக்ரீத் ரம்ஜான் நாட்களில் மட்டும் நீங்கள் தொழுகை செய்யலாம் அப்படிங்கிறது வந்து கொடுத்து இன்னைக்கு மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது யாருக்கான வெற்றியா நீங்க பாக்குறீங்க?
இது வந்து யாருக்கான வெற்றியான்னு பார்க்கறத விட இங்க இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் இந்துக்களுக்கு எவ்வளோ விரோதமாக செயல்படுகிறது அப்படின்றது இது மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா பத்தி எரியுது. ரோம் நகரம் பத்தி ஏறப்ப ஒருத்தர் வந்து பிடில் வாசிக்கிறான்னு சொல்லுவான் அந்த மன்னனு. அந்த மாதிரி திருப்பரங்குன்ற விஷயம் தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்த தமிழக இந்துக்கள் உணர்வு மதிக்காமல் அது ஏற்ற முடியாது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு 144 போட்டு பத்தி எரிஞ்சிட்டு இருக்க வேலையில கந்தூரி விழாவை கொடியேற்றத்துக்கு அனுமதிக்குது இந்த அரசாங்கம்.
ஆமா.
எவ்வளோ பெரிய வெக்கக்கேடு பாருங்க. அதுக்கு பிரச்சனைக்கான இடம்னு வந்துருச்சு. இதனால் வரையும் தர்கா இடம், தீபத்தூண் இருந்த இடம் வந்து தர்காவுக்கு சொந்தம்னு இதுவரையும் சொல்லாத இஸ்லாமிய அமைப்புகள் திமுக அரசினுடைய தூண்டுதல் பேர்ல தீபத்தூண் இருக்கிற இடம் எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி வாதாடுறாங்க. அதே தீபத்தூண் இருக்கிற இடத்துல தான் அவங்க என்ன சொல்றாங்க, அமைதி பேச்சுவார்த்தையில நீங்க இங்க வந்து 50 மீட்டர் தள்ளி தாங்க இருக்கு, நீங்க இங்க தீபத்தை ஏத்திக்கலாம். யாரு கைப்பட ஜமாத் எழுதி கொடுத்துருக்காங்க, அது காத்துல பறக்க விட்டாங்க. இப்போ வந்து என்ன சொல்றாங்க நீதியரசர், ஏற்கனவே இங்க வந்து ஒரு தீர்ப்பை வந்து சுவாமிநாதன் அவர்கள் நீதியரசர் கொடுக்குறப்ப இவங்க போயிட்டு 144 ஏன் போட்டீங்க, வந்து அட்டன் பண்ணுங்கன்னு கேட்குறப்ப தபான் காலில் போய் விழுகிறானுங்க. யார் யார் விழுகிறது? கலெக்டர் விழுகிறார், எஸ்பி விழுகிறார், துணை எஸ்பி விழுகிறாரு, அறநிலைத்துறை ஆணையர், 4 பேரும் தொப்புக்கடி விழுந்தே விட்டான் ஐயா. காலில் போய் விழுகிறாங்க. விழுந்துட்டு ஐயா எங்களை மன்னிச்சிருங்க, நீங்க சொன்ன ஆர்டரை எங்களால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, 144 போட்டது தப்பு, அமைதிக்கு குந்தகம் விளைவித்து நாங்கள் போட்டுட்டோம், தயவு செய்து வழக்குலேருந்து எங்களை விடுவிச்சிருங்க, எங்களால் முடியலை அப்படின்னு சொல்லி சாஷ்டாங்கமாக காலில் விழுந்தாங்க. விழுந்தாங்களா இல்லையா? தமிழக அரசு தீபத்தூண் விவகாரத்தில் நீதியரசர் சுவாமிநாதனிடம் மன்னிப்பு கேட்டதா இல்லையா? மன்னிப்பு கேட்டதுல எவ்வளவு பெரிய வெக்கம். இங்க கூட திமுக ஊடகங்கள் அதை பத்தி பொதுவெளியில பேசுதா? தமிழக அரசு திமுக அரசு மாண்புமிகு நீதியரசரிடம் மன்னிப்பு கடிதம் கொடுத்திருக்கு, மன்னிப்பு கடிதம் கொடுத்திருக்கு. எவ்வளவு பெரிய அவப்பெயர் அது இந்த அரசுக்கு. அப்ப கூட நீதியரசர் என்ன கேட்கிறாரு, எஸ்பி உன்னை மன்னிச்சிருவான் போயிடு, துணை எஸ்பி மன்னிச்சிருவான் போயிடு, அறநிலையத்துறை ஆணையர் உன்னை கூட மன்னிச்சிருவேன், கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் நீங்க தான் 144 போட்டீங்க, நீங்களே அடுத்த ஹியரிங்க்கு நீங்க ஆஜராகணும். ஏன் ஆஜராகணும்னு சொல்றாரு? அந்த 144 போட்டது கலெக்டர். எங்க இருந்து அழுத்தம் வந்ததுன்னு சொல்லுங்க. கலெக்டர்கிட்ட கேட்கிறார் நீதியரசர், எங்க வந்து அழுத்தம் வந்ததுன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். அப்ப நீதியரசர் இன்னொன்னு சொல்றாரு, உங்களுக்கு நான் மன்னிப்பு கேட்கறேன், நீங்க கேட்கறீங்க, இதை வந்து மேல்முறையீடு நீங்க செய்வதற்கான உத்தேசம் இருக்கா? அப்ப எப்படி பெல்ட் அடிக்கிறாங்க தெரியுமா? நம்மளுடைய கலெக்டர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு வந்து 90 நாள் டைம் இருக்கு, அதனால தமிழக அரசு ஆலோசிச்சுட்டு இருக்கு, மேல்முறையீடு போலாமா வேணாமா, உச்சநீதிமன்றம் போலாமா வேணாம். அப்ப 90 நாளுக்குள்ள ஆட்சி போயிடும், ஆட்டோமேட்டிக்கா இந்த பிரச்சனையில இருந்து விடுபட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு கணக்கு தானே. அப்ப ஒரு சாராருக்கு நீங்க வந்து சாதகமா ட்ரை பண்ணிட்டு இந்த தீபத்தூண்ல இவ்வளோ பெரிய இஷ்யூவை நீங்க கிரியேட் பண்ணிட்டு ஒருத்தர் ஒரு 4 பேர் வந்து கேட்கறாங்க, எங்க கந்தூரி விழா இருக்கு, நாங்க கொடி ஏத்துனா நல்லபடியா போய் ஏத்துங்க, நல்லபடியா ஏத்துங்க. இப்போ ஏத்துனாங்களா இல்லையாங்க? அதுக்கு போய் தடை கேட்ட பிறகு தானே தடை வந்துச்சு. அப்பதான் நீதியரசர் கேட்கிறார், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, நாங்க இவங்க தீபத்தூண்ல தீபம் ஏத்துனா வருது நீங்க சொல்றீங்க, ஆனா இவங்க போய் கந்தூரி விழாவை மரத்துல போய் கொடி கட்டுறாங்களா, அப்ப ஏற்படாதா கேக்குறாங்களா? நீதியரசர் கேட்டார்ல. அதுக்கப்புறம் தானே வழக்கு போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பௌத்தருக்கும் எல்லாருக்குமே அது சர்ச்சையான இடம் முடிஞ்சிருச்சு.
அப்ப நீங்க தீபத்தூண்ல ஏற்ற முடியாதுல, அப்ப நீ ஏன் டெய்லி போய் தொழுகை போறதுல முதல்ல நிப்பாட்டு. டெய்லி தொழுகை போற நீ போனா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருமா இல்லையா? நீங்க எப்படி வந்து தீபத்தூண்ல போறப்ப தர்கா வழியாக போகணுமோ அதே மாதிரி தர்காவுக்கு போறது திருப்பரங்குன்றம் மலை வழியா தான் போகணும். வழி நம்ம வழிதான். அப்ப இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருது நீ தானே சொல்ற. அப்ப நீ இனிமேல் பக்ரீத் எப்ப வருது, ரம்ஜான் எப்ப வருது, அப்ப மட்டும் போய் தொழுகை பண்ணு. அப்ப மட்டும் போயிட்டு நீ வந்து சாமி கும்பிட்டுக்கலாம். மற்ற நேரத்தில் ஆவுனா போய் பலியிட போகணுங்க போற, ஆடை பலியிடுறான், கோழியை பலியிடுறான். அந்த பலியிடுறதை தடை செய்தா விட்டது. அதை பண்ணக்கூடாதுன்னு யார் சொல்றது? மதுரை உச்சநீதிமன்ற, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை போட்டது. இதுக்கு அப்பீல் போறான், உச்சநீதிமன்றத்துக்கு போறான். மதுரை சென்னை உயர்நீதிமன்றம் கீழே என்ன சொல்லிச்சோ அதுதான் இம்ப்ளிமெண்டேஷன். கேஸ் தள்ளுபடி, டிஸ்மிஸ்ட். இந்துக்களுக்கான வெற்றிங்க. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் இதை ஏன் மறைக்குது? தமிழக அரசு நீதி அரசிடம் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டது இந்த ஊடகங்கள் ஏன் சொல்ல மறக்குது? அதே நீதி அரசு பற்றி ஒரு புக் வரப்ப கொண்டாடிச்சா இல்லையாங்க?
ஆமா.
அதையும் நீதிமன்றம் போய் தாங்க நம்ம ஸ்டாப் பண்ணோம். சென்னை புத்தக திருவிழால நீதியரசர் சுவாமிநாதன் கேலி சித்திரம் வரைந்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்களா இல்லையா? பொதுநல வழக்கு போட்டு அது பறிமுதல் பண்ணி இல்ல இந்த புக்கு எங்கேயுமே இல்ல, அது வெளியிட்டார கைது பண்ணிட்டோம், மொத்த புக்கையும் வாங்கி தமிழக அரசு வந்து அழிச்சிருச்சுன்னு சொல்லி நீதியரசு முன்னாடி சொன்னாங்களா இல்லையா? ஒரு நீதிபதியை கரண்டா இருக்கார், ரிட்டையர் கூட ஆகல, இப்ப நீதி அரசரா இருக்காரு. அவரை திராவிட கட்சியை சேர்ந்த ஒரு புக்கை எழுதி அது பொது வழியில வைத்து இவர்கள் பண்ற அளவுகள் என்னன்னு கேலி சித்திரம் வரையினா அப்போ உங்களுக்கு எவ்வளவு ஒரு திமிர்த்தனமான ஒரு இது, எந்த அளவுக்கு நீங்க நீதியை மதிக்கிறீங்கன்றது ஒரு கேள்வி எழுதா இல்லையா? இன்றைக்கு தமிழக அரசு நீதியரசருடைய காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட பிறகு புத்தி வராமல் கேட்டா இது எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, இஸ்லாமிய அமைப்பு இங்க போச்சு, போயிட்டு போய் கொட்டுப்பட்டு வந்துச்சா இல்லையா? ஒரு இடம் சர்ச்சையான இடம்னா அது இந்துக்களுக்கு மட்டும்தானா? இஸ்லாமிய சகோதரர்களுக்கு சர்ச்சையான இடம் இல்லையா? நாம தீபத்தூண்ல தீபம் ஏத்துனா ஒரு இஸ்லாமிய இந்துக்கள் இஸ்லாமிய பிரச்சனை வந்துரும், கலவரம் வந்துரும், சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும், 144 போற அவங்க போய் கொடி ஏத்துனா எதுவுமே நடக்காதா? என்னங்க நடக்குது?
ஆனா அறநிலைத்துறை இப்போ ரொம்ப அமைதியா இருக்கு, என்ன காரணம்?
ஏங்க அது ஒரு அறநிலைத்துறையே இல்லைங்க. தீபத்தூண்ல தீபம் இறக்குற இடம் எங்களுக்கு சொந்தம் இல்லை, தர்காவுக்கு சொந்தம்னு வாதாடின மானங்கட்ட அறநிலைத்துறைங்க அது. மானங்கட்டவங்க அந்த அறநிலைத்துறை ஆணையர். நான் சொல்றேன், வழக்கு பொண்ணா போட சொல்லுங்க. என்னுடைய இடத்தை பாதுகாப்புக்கு தான் உனக்கு பொலிரோ காரும் ஏசி ரூமும் உனக்கு 1 லட்ச ரூபாய் தண்ட சம்பளத்தையும் நான் கொடுக்குறேன். எது? என்னோட நம்மளுடைய இந்துக்களான கோயில் நிலங்களை பாதுகாப்புறதாங்க அறநிலைத்துறையோட வேலை. அறநிலைத்துறை வேலை என்ன? எங்கெங்க ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கோ அதையெல்லாம் வெக்கேட் பண்ணி நம்ம இந்து கோயில் நிலத்தை வந்து உரிமை கொண்டாடி அதுல ஒரு வருமானப்படுத்தி கோயிலை டெவலப் பண்ணணும். அதுக்கு தாங்க அவர் ஆபீசரா வச்சிருக்கோம். அவருக்கு கீழே 10 ஸ்டாஃப், அவருக்கு ஒரு அசிஸ்டன்ட், ஒரு டவாலி மாதிரி ஒருத்தர் இருப்பான் அசிஸ்டன்ட். அவர் கார் திறந்த விடால 3 வேளை ஏசியில போறதுக்கு சுத்துறதுக்கு, அவர் பெரிய இவருக்கு தெரிஞ்ச ஆள்லாம் வந்தா முதல் மரியாதை போய் தரிசனம் பண்றதுக்கு இவ்வளவு வசதியும் செய்து கொடுத்து நீ எனக்கா வாதாடுற, ஏன் ஒரு துட்டை வாங்கி ஏன் சோத்தை தின்னுட்டு என்னுடைய பதவியில அமர்ந்துகிட்டு அந்த தூண் எனக்கு சொந்தம் இல்லை தர்காவுக்கு சொந்தம்னு சொல்ற மானங்கட்ட ஆணையருங்க அவன். நேரடியா குற்றச்சாட்டு. அவ்வளவு வைத்துச்சலா இருக்கு, அவ்வளவு கடுப்பா இருக்கு எங்களுக்குலாம். இந்த உணவாருக்கெல்லாம் அவ்வளவு கோவம் வருதுங்க.
அந்த தூணை காப்பாத்ததான் உனக்கு தண்ட சம்பளம் கொடுத்துருங்க.
நிச்சயமா.
நீ என்ன சொல்ற, தார வாக்குற. அப்ப நீ ஒரு ஒரு மலையும் தார வாப்பியா? திருப்பரங்குன்றம் மலை தார வாக்குற, நாளைக்கு பழனியை தார வாப்ப, திருச்செந்தூரை தார வாப்ப, பழமுதிர்ச்சோலை தார வாப்ப, சுவாமி மலையை தார வாப்பியா? ஏற்கனவே சென்னிமலையை வந்தான் பாதி பேரு. அப்ப நம்ம எல்லாம் முழிச்சுக்கிட்டோம். இப்ப நம்ம எல்லாம் முழிச்சுக்கிட்டலன்னா இங்க இருக்கிற திமுக அரசாங்கம் ஒரு ஒரு மலையும் தார வார்த்து மத்தவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். அவனுக்கு வேண்டியது சிறுபான்மையர் ஓட்டு, அவனுக்கு வேண்டியது இந்துக்கள் தெய்வம் முக்கியம் அவனுக்கு.
சிறுபான்மையினர்களுக்காக நான் வந்து சேவை செய்ய காத்திருக்கிறேன்னு இன்னைக்கு உதயநிதி அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டாரு.
நல்லா செய்யட்டும், அதுக்குதான் ஆப்பு வைக்க ஒருத்தர் காத்திருக்காரு தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள். நல்லா செய்யட்டும், சிறுபான்மையருக்கு நல்லா சேவை செய்யுங்க. இங்க இருக்கக்கூடிய இந்து உணர்வாளர்கள் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கங்க, சிறுபான்மையருக்காக தான் அந்த கட்சி, சிறுபான்மையருக்கு சேவை செய்வதற்கு தான் அந்த கட்சி. நான் வந்து ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு சொல்வதில் பெருமை அடைகிறேன். அலோலியா அப்படின்னாரு. கூட யாரு? நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் சார் பாப் அலோலியா அப்படின்னாரு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபரை தான் நீங்கள் துணை முதலமைச்சரா தேர்ந்தெடுக்கிறீங்க. இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையிற்கு சப்போர்ட் பண்றேன் சப்போர்ட் பண்றேன் நீங்க பேசி பேசி பெரும்பான்மை இந்துக்களை இந்த திமுக அரசு இந்த தேர்தலை இழக்கலன்னா என் பேரை நான் மாத்தி.
ஆனா இன்னைக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசினாரு. ஆனா இன்னைக்கு கோவில் கலசத்தின் மேல ஏறி அதற்கு வந்து நீரூற்றி, அது மட்டும் இல்லாம வந்து கோவில்ல வந்து நிறைய பிரார்த்தனைகள், அது வந்து சிற்பங்களை பார்த்தாவே அசிங்கமா இருக்குன்னு சொன்ன ஒருவர் இன்னைக்கு கோவில் கலசத்தின் மேல ஏறி அதை வந்து வழிபட்டுட்டு வந்துட்டாரு.
தேர்தல் வந்துருச்சுல, தேர்தல் வந்துருச்சுல மேடம். தேர்தல் வந்துட்டா ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன், உடனே வேலை கையில் எடுப்பானுங்க. வேலை வந்து தேர்தல் எடுப்பானுங்க. தேர்தல் முடிஞ்சோடனே இது முருகர்கிட்ட இருக்குது, முருகர் இல்லை அட்டை வேலுன்னு. தேர்தல் வந்துட்டாவே எல்லாருமே நடிகர்களாக மாறி விடுவார்கள். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டுல வந்து ரஜினி, கமல், மற்றவர் தான் மிகச்சிறந்த நடிகர்கள், கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டில் சிறந்த ஒரு நடிகர் அவார்டு கொடுக்கணும்னா முதல் அவார்டு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் கொடுக்கணும். அடுத்த சிறந்த நடிகர் அப்படின்னு அவார்டு கொடுத்தீங்கன்னா மாண்புமிகு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் விடுதலை திருமாவளவன் கொடுக்கணும். இதே திருப்பரங்குன்ற மலை மேல ஏறி ஒருத்தன் போட்டோ எடுக்க வரான், துர்நூறு அழிக்கிறார். கேட்டா எனக்கு வந்து போட்டோ எடுக்கிறப்ப அந்த திருநூறு அழிச்சிட்டு தான் நாங்கள் எடுப்போம் அப்படின்ற. சிதம்பரம் கோயில்ல அவர் போற வாட்டி சிதம்பரம் எம்பியா நிக்கிறப்ப அவருக்கு முதல் மரியாதை செஞ்சாங்க. அதுவே தப்பு. கடவுள் இல்லைன்னு சொல்றது எதுக்கு நீங்க உங்க வீட்டுல கொண்டு போய் முதல் மரியாதை செய்யுங்க? முதல் மரியாதை செய்யறப்ப என்ன பண்றீங்க? மனம் வந்து ஏத்துக்கிட்டீங்க. அதையெல்லாம் கிரீட வைக்கிறாங்க, வால் கொடுக்குறாங்க, வேல் கொடுக்குறாங்க, குங்குமம் வைக்கிறாங்க, எல்லாம் பண்ணீங்களா இல்லையா? அப்ப பல்லை இழிச்சிட்டு போனீங்களா இல்லையா? சொந்த ஊரில் மலை சொந்த ஊர்ல கும்பாபிஷேகம் நடக்கிறப்ப மேல பெரிய கும்பாபிஷேகம் பண்ணீங்களா இல்லையா? நீங்க என்ன அது சொல்றீங்கன்னா, அவர்களுடைய உணர்வுக்கு நான் மதிப்பளிக்கிறேன், என்ன கூப்பிடுறாங்க, அவங்களுடைய உணர்வு, அதுக்கு நான் மதிப்பளிக்கிறேன். அப்ப எங்க உணர்வுக்குலாம் மதிப்பளிக்க மாட்டீங்களா? மற்றவர்களாம் வாழ்த்து சொல்ற மாதிரி நீங்க வாழ்த்து சொல்ல வேண்டியதுதான். திமுக சொல்றதான நீங்களும் பண்றீங்க. தேர்தல் வந்து விட்டாலே இங்க நடிகர்கள் பெருகி விடுவார்கள். ஏற்கனவே மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சிறந்த நடிகர், துணை நடிகர் நம்ம மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின், அடுத்து அந்த நடிகர் லிஸ்ட்ல திரு திருமாவளவனும் சேர்ந்திருக்காரு. அவர் இப்ப வேலை பிடிக்கிறது, கும்பாபிஷேகம் பண்றது, நீர் ஊற்றுறது எல்லாம் பார்க்கலாம். இப்ப இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோபுர கலசங்களும் ஒவ்வொரு கோபுரத்திலும் ஆபாச சித்திரங்கள் இப்ப அவருக்கு தெரியாது. தேர்தல் முடியிற வரை தெரியாது. இப்ப எல்லாம் கோபுரங்களா தெரியும், வணங்கக்கூடிய இடமா தெரியும். எப்படி மசூதியை வணங்குறாரோ, எப்படி சர்ச்சை வணங்குறாரோ, அதே மாதிரி நம்ம இந்து கடவுள் எல்லாத்தையும் வணங்குவார். ஏன்னா தேர்தல் வர வரையும் இந்துக்களை வணங்குவார். தேர்தல் முடிஞ்ச பிறகு அங்கெல்லாம் சிற்பங்களே தெரியாது, அங்க தெய்வங்களே தெரியாது. ஆபாச வர்ணனையிலும் ஆபாச சிலைகள் தான் அவர் கண்ணுக்கு படும்.
கண்டிப்பா நீங்க சொன்னது போல வந்து அவர்கள் எல்லாம் அரசியல்வாதிகள் எல்லாமே வந்து உண்மையான நடிகர்கள்னு சொன்னீங்க. ஆனா ஒரு நடிகராக மக்களுக்கு வந்து தெரிஞ்சிட்டு இருந்த ஒரு சிவகுமார் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐயப்பனையும் முருகனையும் வந்து வீட்டுல வச்சு கும்பிட்டா வந்து என்ன முருகனும் ஐயப்பனும் வந்து கோச்சுக்குவாரா? நீங்க வந்து உங்களுடைய இதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய இதுக்காக போறீங்க, அங்க போயிட்டு நீங்க லைன்ல நின்றுட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு வந்தா அதுக்கு வந்து அரசாங்கம் பொறுப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் பேசியிருக்கிறதே வந்து ரொம்ப அலட்சியமா இந்துக்களை வந்து எப்படி சொல்றாருன்னா, நீங்க உங்க திமிரெடுத்து நீங்க போனா அதுக்கு நாங்க என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
கரெக்டா? இது வந்து அவர் தானே சொன்னாரு, ஜோதிகாவும் சூர்யாவும் ஒவ்வொரு கோயிலா ஏறி இறங்குறாங்க. அப்ப சிவகுமார் சூர்யாவிட்ட பேசுறதே இல்லையா? ஜோதிகாவிட்ட பேசுறதே இல்லையா? இன்னைக்கு வந்து அவர் சொல்றது கேளுங்க, அவரு சாமி கும்பிடுறது வீட்டுல.
இல்ல நானும் சாமி கும்பிடுவேன், ஆனா நான் வீட்டுல வச்சு கும்பிடுறேன். ஏன் வீட்டுல வச்சு கும்பிட்டா?
நான் என்னோட பதிலை நீங்க உள்வாங்கிக்கோங்க. சூர்யாவும் ஜோதிகாவையும் நறுக்குன்னு குடிக்க, டக், டக், எது கோயில் போற? நம்ம கொள்கை வீட்டுல கும்பிடுறது தானே, நீ எது கோயில் போற சொல்லணுமா இல்லையா? அப்பங்காரன் இதான முறை. தன்னுடைய மகனும் மருமகளும் திருப்பதியிலிருந்து சமயபுரம் மாரியம்மன் கோயிலிருந்து பழனி வரையும் எல்லா கோயிலுக்கும் நடையா நடை ஏன் நடக்கிறாங்க? என்றைக்கு அவர் மத்திய அரசினுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து பேசினாரோ அன்னைக்கே அவருக்கு கெட்ட காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு படம் ஓடல, இப்போ ஓடல இல்ல, அடுத்து அவர் எந்த படம் எடுத்தாலும் இனிமேல் ஓடாது. ஏன்னா திமுகவுக்கு சொம்படிக்க வேணும் அப்படின்றதுக்காக, திமுகவுக்கு வாழ்வளிக்க வேணும், திமுகவுக்கு ஆறுதலாக பேச வேண்டும்ன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க திமுக சார்பு நிலை எடுத்தனால 40% பேர் தான் திமுக ஓட்டு போட்டிருக்கான். 60% திமுக வேணான்னு இங்க இருக்கிறான். அந்த 60% பேரும் ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆப்ப கார்த்தியும் சூர்யாவையும் ஜோதிகாவையும் வச்சு செய்யறானுங்க. செய்வானுங்க, நான் சொல்றேன் செய்வானுங்க. ஏன்னா ஒரு திரைப்பட நடிகரா இருந்துட்டா எல்லாருக்கும் பொதுவான ஆளா நீ கடந்து போயிடணும். ஒரு கட்சியின் சார்பாக நீங்க போயிட்டீங்கன்னா மாற்று கட்சியை சேர்ந்தவர் உன்னை வச்சு வச்சு செய்வான், செய்யணும். அதனாலதான் அன்றைக்கு வந்து இன்றைக்கு வரையும் சூரரை போட்டு ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல ஓடிச்சு. அதுக்கப்புறம் ஒரு படம் வருது ஓடல, எழுதி வச்சுக்கோங்க. எதனா ஒரு படம் ஓடிச்சா சொல்லுங்க நீங்க. கங்குவா பங்குவா ஆயிடுச்சு. அவ்வளவு பொருள் செலவு எடுத்த படம் எங்க போச்சுனே தெரியல. அப்ப ஏற்கனவே திரு சிவகுமார் அவர்கள் நம்ம இந்து கடவுளான திருப்பதி மலையை பற்றி சர்ச்சையான ஒரு பேச்சை சொல்லி வாங்கி கட்டிக்கிட்டார். உங்களுக்கே தெரியும். ஒருத்தர் நல்லா மது அருந்துறாரு, உயர்தரமான கார்ல போறாரு, நல்ல விடுதியில தங்குறாரு, பெண்களுடன் சாவகாசமா இருந்துட்டு காலை குளிக்காம குளிக்காம போனா பிரம்மோற்சவ விழாவில் அவருக்கு முதல் மரியாதை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி திருப்பதி இருக்கு சொன்னாரா இல்லையா?
திருப்பதி தேவஸ்தானம் கண்டனம் தெரிவிச்சது, இவர் நேரா போய் பார்த்தாரா அப்படின்ட்டு. இப்ப என்ன சொல்றாரு, நீங்க வந்து எதுக்கு கொழுப்பு எடுத்துட்டு போய் அவ்வளவு கூட்டத்துல ஐயப்பனை பாக்குறீங்க, உங்களோட தேவைனால எதுக்கு பழனிமலையில அவ்வளவு கூட்டத்துக்கு போறீங்க, உங்களுக்கு தேவை இருக்கனால திருச்செந்தூருக்கு ஏன் அவ்வளவு பேர் போறீங்க, உங்களுக்கு தேவை இருக்கிறதுனால எதுக்கு சமயபுரம் மாரியம்மன் அவ்வளவு பேர் தெரியுங்க, நீங்க வீட்டுக்குள்ளேயே வச்சு கும்பிடுங்க, நான் வீட்டிலேயே வச்சு தானே கும்பிடுவேன், நீங்களாம் ஏன் கோயிலுக்கு போறீங்க? அட பாவி, கோயில் எதுக்கு கட்டி இருக்கிறாங்கன்ற பேசிக்கே தெரியாம இருக்கு. கோயில் எதுக்கு கட்டப்பட்டிருக்கு? நம்மளுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நமக்கான ஒரு அமைதியை இறைவனிடம் தேடுவதற்காக கோயில் கட்டப்பட்டிருக்கு. அதுதான் கோயில் கட்டியிருக்காங்க. பொழுதுபோக்குறதுக்காக அந்த ராஜாக்கள் பிரகதீஸ்வரர் ஆலயத்துல 2000 வருஷம் 2000 வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் வந்து அருள்மொழி வர்மன் வந்து அவ்வளவு பெரிய கோயிலை கட்டியிருக்காரு. பொழுதுபோக்குக்காக கட்டினாரா? அந்த காலத்து ராஜாக்களுக்கு எல்லாம் பொழுது போலையா? 49,000 சிவன் கோயில் இருக்கு. சிவன் வந்து வைணவ தலங்கள் தமிழ்நாட்டுல இருக்குங்க. அந்த 49,000 கோயில் வெட்டியா பொழுதுபோக்காக திமுக அரசாங்கம் கட்டிச்சு. ஒவ்வொன்றும் பழமை வாய்ந்த கோயில். தென்னாடு சிவனே போற்றி, தென்னாட்டுலதான் சிவனே, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அப்படின்னா நீ எந்த நாட்டுல சிவனை கும்பிட்டாலும் அது தென்னாடு சிவன் தான். எந்நாட்டவருக்கும் அவர் இறைவா தான், ஆனா அவர் சிவன் தான். தென்னாட்டுல இருந்து அங்க போயிடுச்சு வடநாட்டுக்கு சிவன். அந்த மாதிரி ஒரு சிவஸ்தலம் உள்ளதுன்னா நம்ம கோயில்ல பராமரிக்க கோயில்ல ஒரு ஒரு கோயிலை நீங்க சுத்தி பார்க்கறதுக்கு 2 நாள் வேணுங்க. பாரம்பரியமான ஸ்ரீரங்க கோயில்ல நீங்க சுத்தி பார்க்கணும் 2 நாள் வேணும். அப்ப அந்த கோயிலுக்கு உள்ள நீங்க போய் சில கோயில் வந்து சட்டையை கட்டிட்டு தான் போகணும். இன்னைக்கு நீங்க பாருங்க, திருச்செந்தூர் கோயில் போனா நீங்க சட்டையை கட்டிட்டு தான் போகணும். ஏன் சட்டையை கட்டிட்டு போகணும்? குருவாயூர் கோயில் போனா கேரளால மோஸ்ட் ப்ராப்ளி கோயில் நீங்க சட்டை கட்டிட்டு இடுப்புல கட்டிட்டு தான் போகணும், வேட்டி கட்டிட்டு தான் போகணும். பேண்ட் ஷர்ட்லாம் சில கோயில்ல போகக்கூடாது. என்ன ஆத்முங்கன்னா ஆத்மாத்மா அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை அந்த சிலை முன்னாடி நீங்க போனீங்கன்னா நீங்கள் வேண்ட விஷயம் நீங்க மனதை ஆழ்நிலைப்படுத்தி மனதை அமைதிப்படுத்தி நீங்கள் அப்பொழுது நீங்க சிந்திக்கிற ஒரு சிந்தனை ஆத்மாத்மா கடவுளிடம் போய் அது பாசிட்டிவ் எனர்ஜியா உங்களுக்கு இதயத்தில் வந்து உங்க மூளையில போயிட்டு நீங்க செய்யற காரியங்கள் எல்லாம் பாசிட்டிவா மாறும். இதாங்க ஐதீகம். உங்க வீட்டுல நீங்க போட்டோ போட்டு சாமி கும்பிட்டீங்கன்னா தெய்வத்துக்கு வந்துருமா? உங்க வீட்டுல இருக்க பூஜை எப்படி இருக்கும்? இப்படி பூஜை இருக்கும், இந்த பூஜை என்ன இருக்கும்? பாத்ரூம் இருக்குமா இல்லையாங்க? நீங்க அட்டாச்சு பாத்ரூம் இல்லாம எந்த வீடுங்க இருக்கு? எல்லா வீட்லயும் பூஜை அறை தனியா இருக்கா? தமிழ்நாட்டுல பிறந்த எல்லா 8 கோடி பேருமே சிவகுமார் மாதிரி பெரிய பணக்காரங்களா? நான் கேட்கிறேன். சாதாரண ஒரு ஜமாத் ஒரு 10க்கு 10 ரூம்ல கட்டில போட்டுட்டு அதுலயே கிச்சன் வச்சு அதுலயே சாமி ரூம் வச்சு கும்பிடுற எத்தனை குடும்பம் இருக்கு தமிழ்நாட்டுல? அவன்லாம் எங்கங்க போவான் சாமியை கும்பிடுறதுக்கு? கோயிலுக்கு தானங்க போவான். நீ பணக்காரன், பணத்தை சம்பாரிச்சிங்க நீங்க, அதனால தனியா பூஜை அறை செஞ்சு உள்ள கும்பிடுறீங்க, தனி விக்கிரகம் வச்சிருக்கீங்க, பூஜை பண்றீங்க. ஒரு உங்களால முடிஞ்சா ஒரு பிராமணரை கூட்டு வந்து அதுக்கான பூஜை புனஸ்காரம் பண்றீங்க, மந்திரங்கள் ஓதி பண்றீங்க. எல்லாராலும் அப்படி பண்ண முடியுமா? எல்லாருக்கும் சாமி எங்க இருக்கிறது? கோவிலில் இருக்கிறது. அதை கொச்சைப்படுத்தி பேசணும்னா இதுவும் திமுகவின் அடிமை. நான் நிறைய மீட்டிங்ல சொல்லியிருக்கேன். ஒட்டுமொத்த திமுகவின் அடிமையாக சிவகுமார் குடும்பம் மாறிவிட்டது. திமுகவுக்கு தன் அடிமைத்தனத்தை எழுதி கொடுத்து விட்டது. அதனாலதான் புதிய தேசிய கல்வியை பற்றி சூர்யா அவர்கள் பொது வழியில பேசுறதும், நீட்டை பற்றி பேசுறதும், இம்பரல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் பற்றி கார்த்தி அவர்கள் விவசாயத்தை பத்தி பேசுறதும், ஜோதிகா தஞ்சை பெரியர் கோயிலும் தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய மருத்துவமனையை ஒப்பிட்டு பேசுறதும், சிவகுமார் திருப்பதி கோயிலை போயிட்டு இப்ப நம்மளுடைய தமிழ் உணர்வுகளை ஒப்பிட்டு பேசுறதும், இந்த மாதிரிலாம் பேசினா திமுக அரசாங்கம் நமக்கு ஆதரவா இருக்கும், நம்ம வந்து திமுகவின் சொம்பா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறார். திமுகவை நீங்க சொம்பா இருங்க, உங்க குடும்பமே சொம்பா இருங்க, மாற்று இல்லை. ஆனால் ஒவ்வொருடைய இந்துக்களுடைய மத நம்பிக்கையில் குறுக்கிட நீங்க யாரு? நான் எப்படி சாமி கும்பிட நீ யாரையா சொல்றதுக்கு?
நிச்சயமா சார்.
நீ உனக்கு உன்னை வந்து விளக்கு வச்சு கேட்டாங்களா? ஐயா நான் எங்களுக்கு சாமி கும்பிட தெரியல, நீங்க எப்படி கும்பிடணும்னு சொல்லுங்கய்யா, நீங்க கும்பிடுற மாதிரி நீங்க சொல்ற மாதிரியே கும்பிடணும் நீங்க கேட்டாங்களா? நீங்க பெரிய சிவாச்சாரியா? நீங்க பெரிய மடாதிபதியா? நீங்க எல்லாம் பெரிய ஒரு சாமியாரா? இல்ல நீங்க பல பல வித்தைகள் கற்ற மிகப்பெரிய ஒரு கலைகளை கற்ற பெரிய அறிவார்ந்த சிந்தனை உள்ளாளா? நீங்கள் வந்து இந்துக்களுடைய தெய்வத்தை நிந்திக்கிற திமுகவுடன் கூட்டு சேர்ந்துக்கிற ஒரு கூட்டு களவாணி, அதுல மாற்று இல்லை. ஆனால் நான் எப்படி என் இறைவனை வணங்க வேண்டும், நான் இறைவனை எப்படி வந்து தொழ வேண்டும், நான் எப்படி இறைவனிடம் சேர வேண்டும், இறைவனிடம் நான் எப்படி என்னுடைய விஷயங்களை சொல்லணும், இறைவனிடம் நான் எப்படி கனெக்ட் ஆகணும்ன்றது என்னுடைய உரிமையில் தலையிட நீங்கள் யார்? கொழுப்பு எடுத்துட்டு போய் போறேன்னா அப்போ சூர்யா கொழுப்பு எடுத்துட்டு போறாரா? சொல்றாருல அவரு, வேலை வெட்டி இல்லாம கொழுப்பு எடுத்துட்டு போய் நீ போட்டு ஐயப்பன் மலைகிட்ட போய் அவ்வளவு இருக்கு, திருப்பதிக்கு அவ்வளவு பேர் நிக்கிறீங்க, நீ தானே சொல்ற. அப்ப சூர்யா அவர்களும் ஜோதிகா அவர்களும் திருப்பதி போனதும் பழனி போனதும் சமயபுரம் போனதும் மற்ற கோயில்களுக்கு போறதை சிவகுமார் கூப்பிட்டு வச்சு நறுக்குன்னு கொட்டணுமா இல்லையா? ஏண்டா ஏண்டா சூர்யா, உனக்கு தான் இங்க அருமையா பூஜாரை கட்டி வச்சிருக்கேன், எம்மா ஜோதிகா அம்மா உனக்கு தான் பூஜாரி கட்டி கொடுத்துருக்கமே, நீ பிறப்பால இஸ்லாமிய பொண்ணாச்சு, நீ எதுக்கு கோயில் போற, இங்கே நீ உட்காந்து தொழுகை பண்ணு, சூர்யா நீ இங்கே உட்காந்து முருகர் கும்பிடுன்னு சொல்றாரு அவரு. அவருடைய பேரு, நம்ம சிவகுமாருடைய பேரு பழனிசாமி, முருகருடைய பேருங்க. இவரோட என்ன பேரு நினைக்கிறீங்க? சூர்யாவோட பேர் என்ன தெரியுமா? உண்மையான பேரு சரவண கார்த்திகேயன். எல்லாரும் முருகர் பேருங்க அவர் வச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு இங்க தெரியாது, எல்லாருமே முருக பேரு.
ம்.
ஆனா முருகரை வீட்டுல மட்டும் தான் கும்பிடுவாங்க, அங்க போய் கும்பிட மாட்டேன். அப்ப நீங்க அங்க போய் கும்பிட மாட்டேன்னு உங்களுக்கு வசதி வாய்ப்பு உங்களுக்கு ஒத்து வந்தா சந்தோஷம். ஆனா மற்றவர்களை எப்படி கும்பிடும்னு நீங்க சொல்லக்கூடாது. மாமிசம் சாப்பிட மாட்டாரு நீங்க சொன்னீங்களே, மாமிசம் வைத்து சிவபெருமானை வழிபட்டவருங்க கண்ணப்ப நாயனார். பண்ணாரா இல்லையாங்க?
கண்டிப்பா சார்.
அவருடைய மொழியில் அவர் கும்பிடுறாருங்க. அவர் ஒரு வேடவர். அவரால் அவருக்கு காட்டுல என்ன கிடைக்குதோ அதை வச்சு படைக்கிறார். கண்ணுல தண்ணி வந்துகிட்டே இருக்கு, அவருக்கு ஒன்னும் புரியல. அப்ப கண்ணுல தண்ணி வருது, ஒருவேளை கண்ணு கெட்ட போயிட்டான்னு சொல்லி தன்னுடைய கண்ணை நோண்டி வச்சு வணங்கினாரா இல்லையா? அவரவர் மொழியில் அவரவருடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்ப அவரவருடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ப கடவுளை வணங்கக்கூடிய தன்மை தாங்க தமிழ்நாட்டுல இருக்கு. இன்னைக்கு சாதாரண ஒவ்வொரு முச்சந்திலும் பிள்ளையாரை வைத்து இன்றைக்கு ரோட்ல போறவரா நின்று பிள்ளையார கும்பிடுறா இல்லையா? அதுக்கு என்ன, அதுல ஒரு சயின்ஸ் இருக்கு. முச்சந்தில் நீங்க திரும்புறப்ப ஸ்பீடா போய் திரும்பினீங்கன்னா முட்டிக்கிட்டு சாவீங்க. அது என்ன பண்ற, முச்சந்தில ஒரு பிள்ளையாரு ஸ்பீடா போறப்ப பிள்ளையார கண்டு நீங்க என்ன பண்றீங்க? வணங்குறீங்க, ஸ்டாப் பண்றீங்க. உங்க மனம் ஸ்பீடா போறப்ப ஸ்டாப் ஆகுது, நின்று வணங்குறீங்க புது பிள்ளையார, அமைதியாகுது, கரெக்டா டேர்ன் பண்றீங்க. இது ஒரு சயின்ஸுங்க.
இந்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஆகமமும் ஒரு சயின்ஸ். இது தெரியாம புரியாம வந்து உளையிட்டு இருக்காரு.
இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து தமிழகத்தில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திமுக அவர்களை பார்த்து ரொம்ப பயப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, விஜய் வந்து நம்ம கருத்தியலை எதிர்க்கிறது ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு விஷயத்துல விஜய்க்கு நமக்கு ஒரு உடன்பாடு இருக்கு. என்னன்னா, அவர் திமுகவை எதிர்க்கிறார். எல்லாரும் எதிரி திமுக. அவரு திமுக ஒரு எதிரியா பாவிக்கிறதுனால நம்ம அதை வரவேற்கிறோம். திமுகவை டேரா அடிக்கிறாரு, நேரடியா திமுகவுடைய பிரச்சனைகளை விமர்சனம் பண்றாரு, அதை நம்ம வரவேற்கிறோம். திமுக ஓட் பேங்கை விஜய் உடைத்தார்னா அது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை சேர்க்கும். நிர்மலா சீதாராமன் மேடம் சொன்னது மட்டுமல்ல, எல்லாருமே ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறோம். என்னன்னா, திமுக எதிர்க்கிற அனைவருமே நமக்கு வேண்டியவர்கள் தான். அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தால் சந்தோஷம், இணையல்னாலும் சந்தோஷம். ஆனா திமுகவை எதிர்க்கணுன்ற ஒரு ஒற்றை குறிக்கோள் இருந்து திமுகவுடைய ஓட் ஷேர்ல இருந்து ஒரு 5% 10% விஜய் பிரித்தார்னா அது தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றெடுக்கிறதுக்கான மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பை நோக்கி நகரும். அதனால விஜய் அவர்கள் வந்து திமுக எதிர்ப்பதை நம்ம வரவேற்கிறோம். ஆனால் திமுக இருக்கிறவங்க விஜயை தொடவே மாட்டேன்றாங்க. பாத்தீங்களா? ஏன் தொட மாட்டேன்றாங்க? தொட்டா வளருவான்னு பயப்படுறாங்க. சுத்தி சுத்தி எங்க வராங்க? பிஜேபிக்குள்ளேயே, மோடி அமித்ஷாக்குள்ளேயே சுத்துவானுங்க. அதை விட்டா கவர்னர் கிட்ட போயிடுவானுங்க. இந்த 3 பேரை தவிர எதுவுமே தெரியாது. இங்க இருக்க ஒரு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட பதில் சொல்ல மாட்டாங்க.
ஆனா நிதியமைச்சர் சொன்னது உண்மைதான். தவெகவை பார்த்து திமுக பயப்படுதுன்னு சொன்னது உண்மைதான்.
கண்டிப்பா பயப்படுதுங்க, இல்லைன்னா சொல்லவே முடியாதுங்க. பயம் இல்லைன்னா இப்ப சேலத்துல அனுமதி தர வேண்டியதுதானே. சேலத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க அனுமதி கொடுத்தது வந்து கட்சிக்காருக்கான கலந்தாய்வு கூட்டம் தான், பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி இல்ல.
அனுமதி கொடுத்துட்டாங்களே.
மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கலந்துக்கிற கூட்டத்துக்கு அனுமதி இருக்கு. அது எங்கிருந்து வாங்குறானுங்கன்னு தெரியல. ஆனா தவெக அனுமதி போட்டோம்னா 52 நிபந்தனைகள் போடுறாங்க. 52 நிபந்தனை எல்லாம் ஃபாலோ பண்ணி யாரையும் கூட்டம் நடத்த முடியாது? நடக்க முடியுமாங்க? நீங்க 52 நிபந்தனைகளை ஃபாலோ பண்ணி உங்களால கூட்டம் நடத்த முடியுமா தமிழ்நாட்டுல? அப்ப என்ன பண்றாங்க? கலந்தாய்வு கூட்டம்னு ஒண்ணு போட்டு அதுல 5000 பேர் தான் கலந்துக்கணும். இப்ப இந்த காலேஜ் ஜேபிஆர் காலேஜில் போட்டாங்களா, அந்த மாதிரி கலந்தாய்வு கூட்டம் தான் வருது. இது கிடையாது, அனுமதி கடுக்கல, அனுமதி கொடுக்கவே மாட்டானுங்க. விஜய் வளர்றதை திமுக என்றைக்குமே விரும்பாது. விஜய் ஒரு மிகப்பெரிய ஒரு திமுகக்கு ஆப்போனண்டான சக்தியா வளர்ந்து வர்றதை திமுக ரசிக்கவில்லை.